ஹலோ காய்ஸ், இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரீஎன்ட்ரி கொடுக்கிற எல்லா கண்டஸ்டும் பாத்தீங்கன்னா செம கண்டென்ட்டோட தான் வராங்க. சரிங்களா? ஒரு பர்சனை டார்கெட் பண்ணி தான் வராங்க. ஏன்னா வெளியில போயிட்டு ஷோ ஃபுல்லா பாத்துட்டு வராங்களா. அப்படி பாத்தீங்கன்னா நேத்து அப்சரா அண்ட் ரம்யா வீட்டுக்குள்ள வராங்க. அப்சரா வந்து பெருசா எதுவும் பேசல. ஆனா ரம்யா வந்த உடனே Sandra ஓடி போயிட்டு நம்ம ரம்யாவை வந்து ஹக் பண்ணிட்டு அழுகுறாங்க. ரொம்ப நேரமா அழுதுட்டு இருக்காங்க. ஒரு 2 நிமிஷமா அழுகுறாங்க. அப்போ ரம்யா வந்து அழுவாத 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க, சும்மா இரு அப்படின்றாங்க. சோ நெக்ஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா Divya கிட்ட போய் பேசுறாங்க. இந்த சாண்ட்ராவை நம்பவே முடியல, பயமா இருக்கு. ஏன்னா நான் எவிக்ஷன் ஆகிறதுக்கு முந்தின நாள் தான் பார்வதி கிட்ட போயிட்டு Sandra பேசுறா, இந்த ரம்யா வந்து நம்ப முடியாது, ஒரு மாதிரியான பர்சனு, ரொம்ப விஷம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் இந்த எவிக்ஷன் ஆகிறதுக்கு அழுகுறா. சோ இப்போ வந்து அழுகுறா. சோ இவ வந்து எப்படி இவ கேரக்டர்ன்றதை என்னால புரிஞ்சிக்கவே முடியல, ரொம்ப மோசம் Sandra அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நெக்ஸ்ட் ரம்யா யாரை டார்கெட் பண்றான்னா, இந்த ஷோ பார்த்துட்டு வந்ததால அதுல நம்ம Vikkals Vikram வந்து ரம்யாவை எவிக்ஷன் பண்ணிருப்பாரு, சாரி நாமினேட் பண்ணிருப்பாரு. என்னன்னு சொல்லி நாமினேட் பண்ணிருப்பாருன்னா, அதாவது ரம்யா வந்து ஒரு கோழை, அழுதுகிட்டே இருக்காங்க, எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே உம்முன்னு இருக்காங்க, அதனால நான் வந்து ரம்யாவை நாமினேட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நாமினேட் பண்றாங்க. ஸோ இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா Divya கிட்ட போயிட்டு, அதாவது என்னை வந்து கோழை அழுதுட்டே இருக்க சொல்லிட்டு நாமினேட் பண்ற Vikkals Vikram, இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நீ தானே அழுதுட்டு இருக்க, அப்ப நீ தானே கோழை அப்படின்னு ரம்யா சொல்றாங்க. சொன்னது மட்டும் இல்லாம அவங்க தான் கொஞ்சம் தைரியசாலியாச்சு, ஸ்ட்ரைட்டா போயிட்டு விக்ரம் கிட்ட சொல்லிடுறாங்க, விக்ரம் கிட்ட ஒண்ணு கேட்கணும், அதாவது என்ன கோழை நான் அழுதுட்டே இருக்க சொல்லிட்டு நாமினேட் பண்ணீங்களே, இப்ப நீங்க மட்டும் அழுதுட்டே இருக்கீங்களே, அப்போ நீங்க கோழை இல்லையா அப்படின்ற மாதிரி மூஞ்சில சொல்லிட்டு இந்த மாதிரி அழுவாதீங்க அப்படின்ற அட்வைஸ் பண்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. சரிங்களா? அதாவது அட்வைஸ் பண்ற பேர்ல அவங்க மனசுக்குள்ள ஏதோ சொல்லிடுறாங்க. அப்போ வந்து Vikkals Vikram பாத்தீங்கன்னா மூஞ்சே ஒரு மாதிரி இருக்காங்க. ஏற்கனவே வந்து வெளியில போயிடலாம், பொட்டி தூக்கி போயிடலாம் அப்படின்ற மாதிரி இருந்தா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாரும் அடிச்சு தள்ளிட்டு இருக்காங்க. ஆனா இதுல என்ன ஒரு சின்ன ஆறுதல்னு பாத்தீங்கன்னா, நம்ம Vikkals Vikram தனியா இல்ல, அவர் கூட இப்போ இந்த மாதிரி பேசி அதை வந்து தாங்க முடியாம கேங்ல வந்து பாத்தீங்கன்னா அரோரா அண்ட் சபரி வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. ஏன்னா சபரி வந்து பாத்தீங்கன்னா வியானா வந்து நீ மிக்சர் சாப்பிட்டு இருந்தால இவ்வளவு நாள் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நேத்து நடந்த ஒரு டாஸ்க், அந்த டாஸ்க் யாராருன்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே வீட்டுல விட்டு வெளியில போயிட்டு இப்ப ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்களா அவங்களுக்கும், அப்புறமா வீட்டுல இருக்கிற கண்டஸ்டன்ட்டுக்கும். சரிங்களா? சோ இப்ப இருக்கிற கண்டஸ்டன்ட் வின் பண்ணிட்டா அவங்களுக்கு கேஷ் பிரைஸ் வரும் எக்ஸ்ட்ராவா, பட் இல்லைன்னா வராது. சரிங்களா? ஆனா அன்லக்கி, சரிங்களா, இவங்க ஜெயிச்சிடுறாங்க, ரீஎன்ட்ரி கொடுத்தவங்க ஜெயிச்சிடுறாங்க. ஸோ பணம் அவங்களுக்கு போல. பட் இது வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா பாராட்டுறாரு. ஏன்னா வந்து நீங்க வந்து நினைச்சிருந்தா நீங்க தோத்து போயிட்டு அவங்களுக்கு நீங்க பணம் வர மாதிரி பண்ணிருக்கலாம். ஆனா அப்படி இல்லாம நீங்க நேர்மையா விளையாடுனீங்களா, அந்த ஸ்போர்ட்டிவ்னஸ் நான் பாராட்டுறேன் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிடுறாரு. சரிங்களா? சோ பிரவீன், வியானா, ரம்யா அவங்களாம் பாத்தீங்கன்னா ஒரு முடிவோட தான் இருக்காங்க. இதுங்களை வந்து சும்மா விடக்கூடாது, இதுங்களுக்கு வந்து இவங்க பண்ணது இவங்க பேசுறதெல்லாம் போட்டு தள்ளணும், பத்தாததுக்கு இவங்களுக்கு பரிசும் கிடைக்கூடாதா அப்படின்ற மாதிரி ஒரு தெளிவா இருக்காங்க. சரிங்களா? சோ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. தோத்த சரிப்பா பண்ணுங்கடா. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா 3 பேர் வந்து மீட்டிங் போடுறாங்க. அரோராவை பத்தி வேற யாரோ பேசுனதுக்கு அண்ட் சபரி வந்து பாத்தீங்கன்னா என்ன அந்த கேம் முடிஞ்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா வியானா வந்து பாத்தீங்கன்னா பாத்தியா நாங்க ஜெயிச்சிட்டோம் பாத்தியா, நாங்க வந்து மிக்சர்லாம் சாப்பிட்றோம், நீ தான் மிக்சர் சாப்பிட்ற அப்படின்ற மாதிரி வியானா சொல்லுவாங்க. சபரி வந்து பாத்தீங்கன்னா நான் எங்க மிக்சர்லாம் சாப்பிட்டு இருக்கேன், நான் மிக்சர்லாம் சாப்பிடலன்னு சொல்லிட்டு அப்போ Vikkals Vikram அண்ட் சபரி வந்து பேசிப்பாங்க. சரிங்களா? Vikkals Vikram வந்து சொல்லுவாரு, என்ன கோழை நான் அழுதுட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னதுக்கு இவர் வந்து என்னையும் தான் மிக்சர் சொல்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அரோரா அண்ட் 3 பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ டீம் ஃபார்ம் பண்ணிட்டு என்ன சொல்றாங்கன்னா, வெளியில போயிட்டு இவங்க பார்த்துட்டு நம்ம சொன்னது திருப்பி நம்ம கிட்ட வருது, இப்போ நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இப்போ கெமி உள்ள வந்திருக்காங்க. ஸோ கெமி வந்து எல்லாரும் அடிக்கிறது யாருன்னா முதல்ல Sandra தான் அடிக்கிறாங்க. நீ என்ன பண்ண, இவ்வளோ டாப் 6 வந்திருக்கே, நீ என்ன பண்ண, அழுதது தவிர வேற என்ன பண்ண, எங்கேயா மூலையில் போய் உட்காந்துக்கிற அழுகுற, இதை தான் பண்ணிட்டு இருக்க சரியா, இவ்வளவு பண்ணிட்டு ஒண்ணுமே பண்ணாம உம்முன்னு அழுதுன்னு இருக்கியே, அப்ப இதுவும் நாங்களே பண்ணலாம்ல அப்படின்னு வேணா அடிச்சு கேக்குறாங்க. நானும் அப்படியே அழுதுகிட்டே உம்முன்னு இருந்தா எனக்கு டாப் 6 கொடுத்துருவாங்களா அப்படின்னு தெரிஞ்சா நானும் பண்ணிருப்பேனே, நீ என்ன பண்ண சொன்னா வர்றவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா Sandra நீ வீட்டுல நீ இருக்கிறது தகுதி இல்லை சரிங்களா, உனக்கு பதிலா நான் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் ஒன்று பிக் பாஸ் கொடுப்பாரு. அதுக்கு ரீஎன்ட்ரி கண்டஸ்டன் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து Sandra தான் அடிப்பாங்க. ஸோ நம்ம திவாகர் வந்து பாத்தீங்கன்னா சொல்ல வேணாம், அவருக்கு பிடிக்காத பர்சன் யாரு, வினோத். ஸோ வினோத் வந்து சொல்றாரு. வினோத் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ணல, என்ன வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா அவர் கண்டென்ட் கிரியேட் பண்ணிட்டாரு அப்படிலாம் சொல்லியிருந்தாரு. ஓகே, ஸோ இப்போ கெமி உள்ள வந்து என்ன அடிக்க போறாங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஜே வருவாங்க அண்ட் நம்ம கனியா கலா வருவாங்கல்ல, எல்லாரும் பேக் டு பேக் வந்து அடிப்பாங்க. ஸோ பாப்போம், வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு. ஓகே, ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோல உங்களை மீட் பண்ண. Bye from my friend Raja Hari Venkat.